இது நிறைய நடக்குது இது மாதிரி ஆணவ கொலை தான்.
ம்.
பண்ணுறது இன்னைக்கு என்ன, எல்லாரும் நல்லா தான் இருக்காங்க, நல்லா வேறு லெவலில் ஆகிட்டு இருக்காங்க. ஐடி இதுன்னு படித்து வேறு லெவல் தான் ஆகிட்டு இருக்காங்க. இப்போ படிப்பு தானே முக்கியமாக இருக்குது. உண்மையிலே ஜீரணிக்கவே முடியலை சத்தியமாக. ஆனால் இதெல்லாம் கொஞ்சம் தடுக்கணும் எனக்கு தெரிஞ்சு. ரொம்ப கஷ்டம்தான் இது. யோசிச்சு பாருங்களேன், அவங்க பெற்றவங்க எவ்வளோ கஷ்டப்படுவாங்க. ரொம்ப ஜீரணிக்க முடியாத விஷயம்.
நடு ரோட்ல வச்சு கொல்ற அளவுக்கு தைரியம் வந்திருக்கு பாருங்க.
ஆ அதான் பாருங்கள், இது எவ்வளோ பாருங்களேன், இப்போ தொடர்ந்து பார்த்து தான் இருக்கிறோம்.
அது தப்பு தான். மனித நியாயத்தில் வந்து நம்ம வந்து அந்த இதை செய்யக்கூடாது. பேசி வேணா தீர்த்துக்கலாமே கோசம். உனக்கு பிடிக்கலன்னா நீங்கள் தங்கச்சியை கூட்டு திட்டம் பண்ணி வச்சுக்க வேண்டியதுதான்.
ஆ.
அவங்க அதுக்காக ஒரு உயிர் வந்து ஒரு நூறு வருஷமே இப்போ யாருமே வாழ போகிறதே கிடையாது.
ஆமா.
அதில் இவ்வளோ பொச்சிருப்பு பொறாம அதிகமாக இருக்குது ஜனத்துங்களுக்கு.
ஆ.
அதை புரிஞ்சு சில பேர் புரியவே மாட்டுது, நிறைய பேர் புரிஞ்சு நடந்துக்கிறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க.
ஒரு படிச்ச பையன் இப்படி ஒரு விஷயத்த பண்றதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
தப்பு தான் பாரு, ரொம்ப தப்பு.
ஆ.
உயர்ந்த ஜாதி தாழ்ந்த ஜாதிலாம் அது வேற, கடவுள் படைப்பு. அது மனிதங்களை தான் நம்ம வச்சுக்கணும். நம்ம உயர்ந்த ஜாதி தாழ்ந்த ஜாதின்னு சொல்றது மனிதன் வந்து மனி கடவுள் படைச்சது வந்து மனிதனை தான் படைச்சாங்க.
ம்.
நாமளே தான் அதெல்லாம் வச்சுக்கிட்டோமே கோசம். அதுக்காக வந்து அந்த பொச்சிருப்பு பொறாமனால தான், அந்த பண வெறியினால தான் அதெல்லாம் பண்றது.
இந்த கொலை செஞ்ச பையன் அம்மாவும் அப்பாவும் போலீஸ், அந்த தைரியத்துல பண்ணிட்டானா?
ஆமா, அப்படியே கூட இருக்கலாம்.
ஆ.
அந்த சப்போர்ட் இருந்தாதான் இதெல்லாம் நடக்கும்.
ஆ. தமிழ்நாட்டுல இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருபத்தி அஞ்சுல இருக்கோம், இன்னும் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடந்துகிட்டு இருக்கு. இதை எப்படி பாக்குறீங்க?
இந்த கலியுகம் இருக்கிற வரைக்கும் நடக்கும்பா, உண்மை அது.
ஆ.
நம்ம ஒரு பக்கம் திருத்தணும்னு வச்சுக்க, இன்னொரு பக்கம் அந்த நடந்துக்கிட்டு தான் இருக்கும்.
ஆ.
ஒரு பக்கம் பரிதாபப்படுவாங்க, இன்னொரு பக்கம் அராஜகம் நடக்கும்.
ஆ.
அது உலகத்துல நடந்துக்கிட்டு தான் இருக்கும். நம்ம யாரு என்ன பண்ணாலும் அது முடியாது.